சங்கீதங்களின் புத்தகம் ஐம்பதாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். சங்கீதம் ஐம்பது ஐந்து.
பலியினாலே என்னோடே உடன்படிக்கை பண்ணின
பலியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின
என்னுடைய பரிசுத்தவான்களை
என்னுடைய பரிசுத்தவான்களை
என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார்.
என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார். பலியினாலே என்னோடு உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார். கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை இந்த ஆசாப் சங்கீதக்காரன் இங்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். என் பரிசுத்தவான்களை என்னோடு கூட்டுங்கள். எப்ப இந்த வார்த்தை கர்த்தர் சொல்லுவாராம்? இந்த ஐம்பதாவது சங்கீதம் எதை குறித்து சொல்லுது அப்படின்னா, மூன்று நான்கு வசனத்தை வாசிங்க.
நம்முடைய தேவன் வருவார், மௌனமாயிரார்.
நம்முடைய தேவன் வருவார், மௌனமாயிரார்.
அவருக்கு முன் அக்கினி பட்சிக்கும், அவரை சுற்றிலும் மகா புசல் கொந்தளிப்பாயிருக்கும்.
ம் ம் அவர் தம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுவார்.
அவர் தம்முடைய ஜனத்தை நியாயந்தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுவார்.
இயேசு கிறிஸ்து இரட்சகராய் இந்த பூமியில பிறப்பதற்கு முன்னதாகவே இந்த ஆசாப் சங்கீதக்காரன் எதை பற்றி பேசுகிறார் என்றால், என் கர்த்தர் வருவார், நியாயம் தீர்க்க வருவார். இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகை இரட்சகராய் வருகிற வருகை. அது வருவதற்கு முன்னதாகவே உலகத்தின் கடைசி நாட்களிலே கர்த்தர் நியாயாதிபதியாக இந்த உலகத்தின் நியாயம் தீர்க்கிறவராய் வரப்போகிறத ஆசாப் சங்கீதக்காரன் தீர்க்க தரிசனமாய் சொல்கிறார். ஆக இந்த சங்கீதம் வரப்போகிற கடைசி நாட்களில் சம்பவிக்கிற காரியத்தை நமக்கு போதிக்கிற ஒரு சங்கீதம் இந்த ஐம்பதாம் சங்கீதம். நியாயத்தீர்ப்பின் நாளிலே கர்த்தர் வரும் பொழுது முதல்ல என்ன செய்வாராம்? பலியினால் என்னோடு உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்திலே சேருங்கள், கூட்டுங்கள் என்பாராம். முதல்ல அவருடைய பரிசுத்தவான்களை தன்னோடு கூட்டுகிறார். இதுதான் இயேசு கிறிஸ்து சபை எடுத்துக்கொள்கிற ரகசிய வருகை. பவுல் சொல்லும் பொழுது ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க.
அன்றியும் சகோதரரே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும்
அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும்
நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து சேர்க்கப்படுவதையும் குறி
நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படும். பவுல் கர்த்தருடைய வருகையில சபை எடுத்துக்கொள்ளப்படுவதை எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. கர்த்தர் வருகிறார், நாம் அவரோடு என்ன செய்யப்படுகிறோம்? சேர்க்கப்படுகிறோம். கர்த்தர் தம்முடைய பரிசுத்தவான்களை தன்னிடத்தில் இழுக்கிறார், தன்னிடத்தில் சேர்க்கிறார். அதைத்தான் ஆசாப் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என்னுடைய பரிசுத்தவான்களை என்னோடு கூட கூட்டுங்கள்.
ஆக கர்த்தருடைய வருகை நாளில் ஒரு கூட்டம் அவரிடத்திலே சேர்க்கப்படுகிறது. எப்படி வயல்ல தானியம் விளைந்து அறுவடை ஆகும் பொழுது இந்த அறுவடை கதிர்களை அறுத்து அது கட்டுகளாக கட்டப்பட்டு களஞ்சியத்தில் சேர்க்கப்படுமோ, அப்படி ஆயத்தமுள்ள சபையை கர்த்தர் தம்மிடத்தில் சேர்க்கிறார். அதை குறித்து அதே ஒன்னு தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு வாசித்தீங்கன்னா, பிரதான தூதன் எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தோர் முதலாவது உயிரோடு எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் என்ன செய்யப்படுவோமா? அவர்களோடு கூட மேகங்களோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம். அப்ப யார் கர்த்தருடைய வருகையில கூட்டி சேர்க்கப்படுகிறார்கள் அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள். ஒரு கூட்டம் கர்த்தருடைய வருகைக்கு முன்பு மரித்தவர்கள், இன்னொரு கூட்டம் கர்த்தருடைய வருகை நாளில் உயிரோடு வாழ்கிறவர்கள். இந்த எந்த கூட்டம் எடுத்துக்கொள்ளப்படுது? கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து மரித்தவர்கள். இரண்டாவது கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். இந்த ரெண்டு கூட்டம் ஒன்றா இணைக்கப்பட்டு இயேசுவின் வருகை நாளில் அவரோடு சேர்க்கப்படுமாம். அப்ப இந்த கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதைத்தான் சங்கீதம் ஐம்பது ஐந்தில கர்த்தர் சொல்லுகிறார், பலியினால என்னோடு. லேலூயா. யார் வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறவங்களா? பலியினால் கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணின பரிசுத்தவான்கள். பலியினால் பண்ணுகிற உடன்படிக்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு அதைத்தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போகிறோம். நீ பார்க்க போற செய்தியின் தலைப்பு உடன்படிக்கை, கவனன்ட், உடன்படிக்கை. யாரெல்லாம் பலியினால் கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணினார்களோ அவர்களுக்கு தான் எக்கால சத்தம் தொனிக்கும், அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். சரி, பலியினால் உடன்படிக்கை, நம்ம தான் பலி செலுத்துறது இல்லையே பாஸ்டர். இஸ்ரவேல் ஜனங்கள் தான் பலி செலுத்துகிற ஆராதனை, அவர்கள் தான் பலிகளை பற்றிய பிரமாணம், அவர்கள் தான் பலிகளினால் கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறவர்கள். ஆனா வருகை குறித்தும் சபை குறித்தும் ஆசாப் சொல்லும் பொழுது பலியினால் உடன்படிக்கை பண்ணின கூட்டம் நம்மளே சொல்றாரு. ஆனா நாம என்ன செய்யல? பலி செலுத்தல. அப்ப நாம பண்ணுகிற உடன்படிக்கை எப்படிப்பட்ட உடன்படிக்கை? பலியினால் உடன்படிக்கை அப்படின்னா கர்த்தர் எதை சொல்லுகிறார்? ஆட்டு கடாக்களையும் வெள்ளாட்டு வெள்ளாட்டு கடாக்களையும் காளைகளையும் பலி செலுத்துற அந்த பலிகளா? இல்ல. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்த்தர் பல உடன்படிக்கை பண்ணினார். முதல் உடன்படிக்கை நோவாட்ட அவர் இனிமேல் ஜலப்பிரளயத்தை உலகத்தை என்ன செய்ய மாட்டேன், அழிக்க மாட்டேன் உடன்படிக்கை பண்ணி வானவில்லை உண்டாக்கினார். அதுக்கப்புறம் ஆபிரகாமோடு விருத்த சேதனத்தை உடன்படிக்கை என்ன செய்தார், பண்ணினார். அதுக்கப்புறம் மோசே காலத்துல தேவன் தன் பிரமாணங்களை கொடுத்து பலியினால் உடன்படிக்கை செய்தார். பலி செலுத்தப்பட்டு அந்த ரத்தம் சிந்தப்படும் பொழுது அந்த ரத்தத்தின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள், சுத்திகரிக்கப்படுகிறார்கள், ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், தேவ ஜனங்களாக வாழ்கிறார்கள்.
அப்போ இங்க பலிகளால் உடன்படிக்கை என்று ஆசாப் சொல்லுகிறார் என்றால் நாம் பலி செலுத்த வேண்டுமா அப்படின்னா கர்த்தர் எந்த பலியை சொல்றார்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பலிகளை பற்றி பிரமாணம் கொடுத்தார். ஆனா அதே கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை பாருங்களேன். ஏசாயா ஒன்னு அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டை வாசிங்க.
உங்கள் பலிகளின் திரள்
உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு அரோ அரோசிகமாயிருக்கிறது.
ஆட்டுக்கடாக்கள் தகன பலிகளும் ம் அரோசிகமாய், அதாவது எனக்கு வெறுப்பா இருக்குது. அரோசிகம் அப்படின்னா வெறுப்பு, வெறுப்பா இருக்கிறது.
காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை.
காளைகள், ஆட்டுக்குட்டிகள் பிரியம் இல்லை.
நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது
நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது,
என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்?
இந்த கேள்வி கொஞ்சம் பாருங்களேன். உன் பலியில் எனக்கு எப்படி இருக்குது? பிரியமா இல்ல? எல்லாம் எனக்கு அருவருப்பு. இப்படி வரணும்னு யார் அவனுக்கு சொன்னது? யார் சொன்னதுங்க? யார் சொன்னது? என் சமூகத்துல பலியோடு வான்னு யார் சொன்னது? கர்த்தர் தானே சொன்னாரு. இப்படி கேட்டது யாரு அப்படின்னு கர்த்தரே கேட்கிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, தேவன் பலிகளை பற்றிய பிரமாணத்தை எது கொடுத்தாருன்னா, இந்த ஜனம் இந்த பலிகள் மூலமாக எனக்கு பிரியமாய் என்னோடு உடன்படிக்கை பண்ணி வாழணும்னு விரும்பினாரு. உடன்படிக்கை அப்படின்னு என்னங்க அர்த்தம்? ரெண்டு நாடு வந்து அக்ரிமெண்ட் போடும், உடன்படிக்கை ஒப்பந்தம் பண்ணும். என்ன அப்படின்னா, நீ சொல்றத நான் செய்யறேன், நான் செய்யறத நான் சொல்றத, இதுக்கு பேர் தான் உடன்படிக்கை. அப்படிதானே? ரெண்டு நாடு சேர்ந்து தொழில் ரீதியாக ஒப்பந்தம் பண்ணுதுன்னா, உன்னுடைய பொருட்களை என் நாட்டில் இந்த இடத்துல வியாபாரம் பண்ணலாம், நீ விரும்புறபடி வியாபாரத்தை செய்யலாம். ஆனா நான் விரும்புறது நீ எனக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். இப்ப ரெண்டு பேர் சேர்ந்து சைன் பண்ணாதான் அதுக்கு பேர் என்னது? உடன்படிக்கை. அப்ப தேவன் பலிகள் மூலமாக இஸ்ரவேல் ஜனம் உடன்படிக்கை பண்ணினார். என்ன உடன்படிக்கைனா, உனக்கு தேவை பாவ மன்னிப்பு நிச்சயம், எனக்கு தேவை நீ எனக்கு பிரியமா வாழணும். அப்ப நீ எனக்கு பிரியமா வாழ்ந்தீனா உன் பாவங்களை சுத்திகரித்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை எல்லா ஜாதிகளுக்கு மத்தியில உயர்வு மேன்மையாய் வைப்பேன். அப்ப பலிகள் கர்த்தருக்கு முக்கியம் கிடையாது. பலிகள் மூலமாய் நீ எனக்கு பிரியமா வாழ்ந்தீனா நான் உனக்கு பிரியமா என்ன செய்வேன், காரியங்களை செய்வேன். இதான் உடன்படிக்கை பண்ணினார். ஆனா இந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, கர்த்தருடைய பிரமாணங்களை தள்ளி, கர்த்தருடைய வார்த்தைகளை தள்ளி, தேவனை விட்டு விலகி பாரம்பரியமாய் பலி செலுத்தினாங்க. அதுதான் கர்த்தருக்கு அருவருப்பு. நீ என்ன விட்டுட்டு வெறும் ஆட்டுக்கடாவையும் வெள்ளாட்டுக்கடாவையும் காளைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் அது நிணத்தையும் கொழுப்பையும் வந்து பலிபீடத்துல தகனிப்பது எனக்கு என்ன இல்லை, பிரியம் இல்லை. ஆக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பலிகளின் பிரமாணத்தை கர்த்தர் கொடுத்து உடன்படிக்கை பண்ணினார். ஆனா ஜனங்கள் அது உண்மையான அர்த்தத்தை மறந்து வெறும் பாரம்பரியமாய் பலிகளை செலுத்தின பொழுது கர்த்தர் அந்த பலிகளை வெறுத்தார், அதை தள்ளிவிட்டார். அல்லேலூயா. இந்த பழைய உடன்படிக்கை வேலைக்காகலன்னு சொல்லி கர்த்தர் கடைசி அவர் புது உடன்படிக்கை பண்ணினார். வாசிங்க ஒன்னு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தைந்து.
போஜனம் பண்ணின பின்பு
போஜனம் பண்ணின பின்பு ம் ம்
அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும்போதெல்லாம்
ம் நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி போதும்.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ஆண்டவர் இயேசு சிலுவையில மரிப்பதற்கு முந்தின அந்த ராத்திரி ஜனங்களோடு விருந்து சாப்பிடும் பொழுது திராட்சை ரசத்தை கையில் எடுக்கிறாரு. எடுத்து சொல்றாரு, இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய புதிய உடன்படிக்கையான ரத்தம். இயேசு ஒரு புது உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். எதன் மூலமாய்? தன்னுடைய ரத்தத்தின் மூலமாய், தன் பலியின் மூலமாக உடன்படிக்கை பண்ணினார். பழைய உடன்படிக்கையில் ஏற்பட்ட அக்கிரமங்கள், அதாவது பழைய உடன்படிக்கை இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் செய்தார். ஆனா அந்த ஜனங்களோ அதை அதனோட உண்மையான காரியங்களை தள்ளிட்டு பாரம்பரியமாய் பலி செலுத்தினான். கர்த்தரோட உடன்படிக்கையில உண்மையா இல்லை. பழைய உடன்படிக்கை அது பலவீனமாய் மாறி போனது. ஜனங்கள் கர்த்தர் பிரியமா வாழ முடியல. இப்ப கர்த்தர் இயேசு என்ன பண்ணுகிறார்? அந்த பழைய உடன்படிக்கை நிவிர்த்தி செய்ய புது உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். இந்த புது உடன்படிக்கை ஆட்டுக்கடாக்களினாலேயோ வெள்ளாட்டு கடாக்களினாலேயோ காளைகளாலோ அல்ல, தன் சொந்த ரத்தத்தினால் தன் ஜனங்களோடு உடன்படிக்கை பண்ணினார். அல்லேலூயா.